Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து ஸ்ரீ திருமலை நம்பி கோயிலுக்கு போயிருக்கோம். திருக்குறங்குடியில் இருக்குது. ஸோ வந்து அந்த கோயிலுக்கு வந்து மலையில் இருக்குது. ஒரு பெரிய ஒரு காட்டு பகுதியெல்லாம் நம்ம தாண்டி தான் போக போகிறோம். நம்ம வந்து திருப்பதி வந்து நடைப்பயணம் போகும்போது ஸ்டெப்ஸாக இருக்கும், இங்கே வந்து ஸ்லோப்ஸாக இருக்கும். ஸோ அதுதான் வித்தியாசம். திருப்பதி சாமி தான் இங்கே இருக்கிறாங்க. ஒரு மினி திருப்பதின்னு சொல்லலாம். ஸோ வந்து இங்கே தான் நம்ம வந்து ஏறி போக போகிறோம். போகிற வழியில் வந்து காடு, ஆறு, அப்புறமா அங்கே என்னென்ன வித்தியாசங்கமாக இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோ ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் யாம் பெற்ற இன்பம் இவ்வையகமும் பெறேன்னு சொல்லிட்டு நாங்கள் சாமியை எப்படி தரிசனம் பார்க்குறதுக்கு போனோமோ அதை நீங்களும் பார்க்க முடியும். ஸோ வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போய் நாங்கள் என்னென்ன வந்து இந்த காட்டுக்குள்ளே பார்த்து எப்படியெல்லாம் இந்த நடைப்பயணத்தை மேற்கொண்டு ஃபைனலாக சாமியை போய் தரிசனம் பண்ணிவிட்டு அங்கே என்னென்ன எல்லாம் பார்த்தோம் எல்லாத்தையுமே வந்து ஃபுல்ஃபில்லாக வந்து கவர் பண்ணியிருக்கேன். வீடியோ கொஞ்சம் லெந்தியாக தான் இருக்குது, பட் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கும் தெரியும் என்னென்ன நாங்கள் பார்த்தோம் அப்படிங்கிறத. நீங்கள் இந்த ஏரியாவுக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக போய் விசிட் பண்ணுங்கள். பாருங்கள், களக்காடு முண்டன்துறை புலிகள் காப்பகம் திருக்குறுங்குடி வன காட்டு பகுதி தான். என்ட்ரன்ஸில் வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. இங்கே வந்து ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் வந்து இங்கே டிக்கெட் வந்து பெரியவங்களுக்கு வந்து 30 ரூபா, சிறியவர்களுக்கு வந்து 20 ரூபா, கேமராவுக்கு வந்து 50 ருபீஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ நினச்சிட்டோம் நாங்கள் வந்து சாமி கும்பிட போகிறதுக்கு வந்து நம்ம வந்து டிக்கெட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சாச்சு. இங்கே ஒருத்தங்க வந்து நம்ம வந்து பேகை செக் பண்ணுறாங்க. எதுக்கு செக் பண்ணுறாங்கன்னா, இங்கே வந்து உள்ளே வந்து plastic bottle, plastic papers, covers இது எதுவுமே அலோ கிடையாது. ஸோ அதுக்கு தான் செக் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு அங்கே ஏற்கனவே ஒருத்தங்க செக் பண்ணிட்டாங்க. இங்கே செக் பண்ணலன்னு சொல்லிட்டு திரும்ப கூப்பிட்டாங்க. அப்போ நாங்கள் செக் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு சொன்னோம். சரின்ட்டு டிக்கெட் எடுக்க எங்கள் கூட வந்திருந்த தம்பி போயிருந்தாங்க. போயிட்டு சொன்னாங்க, அது வந்து நம்ம சாமி கும்பிட போகிறதுக்கு வந்து டிக்கெட் கிடையாதாம்மா, நம்ம வந்து குளிக்க போனால் தான் நமக்கு வந்து டிக்கெட் எடுக்கணும். இங்கே பக்கத்துலேயே வந்து என்ட்ரன்ஸ்லேயே வந்து குளிக்கிறதுக்கு ப்ளேஸ் இருக்குது, ஸ்பாட் இருக்குது, இன்னும் நம்ம போகிற வழியிலையும் இருக்குது. ஸோ வந்து நமக்கு வந்து எங்கே விருப்பமாக இருக்கோ அங்கே வந்து நம்ம குளிச்சுக்கலாம்.
ஆனால் வந்து நம்ம சோப்பு, ஆயில், ஷாம்பு இந்த மாதிரி எந்த ஒரு பொருளுமே யூஸ் பண்ணாமல் நம்ம வந்து குளிச்சுக்கலாம். எதனாலனா இங்கே வந்தால் இந்த ஆறு வந்து நம்ம நம்பி ஆண்டவர் வந்து நம்ம வந்து குளிக்கிற இடமா. இது வந்து காட்டுக்குள்ளேருந்து வரக்கூடிய தண்ணி, நிறைய மூலிகைகள் எல்லாம் கலந்து வரக்கூடிய தண்ணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல போர்டு வச்சுருந்தாங்க. இதில் வந்து நம்ம குளித்தோம்னா நமக்கு வந்து எந்த ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் இதில் குளிச்சுட்டு நம்ம சாமி கும்பிட போகிறதுக்கு விசேஷம் அப்படின்னு சொல்லிட்டு போர்டெல்லாம் வச்சுருந்தாங்க. நாங்கள் வந்து இந்த கோயிலுக்கு போகணுன்னு ரொம்ப நாளாக பிளான் பண்ணியிருந்தோம். இந்த என்னோடய ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட் ஒரு தம்பி தான் ரொம்ப நாளாக வந்து கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ வந்து எங்களுக்கு பெருமாள் வந்து கூப்பிடலை. ஸோ வந்து நாங்களும் ஒரு 1 இயர் பக்கமாக போகணும் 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 போகணும்னு நினச்சிட்டே இருந்தோம். ஆக்சுவலி நான் வந்து திருப்பதி போகணும், திருப்பதி நடந்து போகணும் அந்த ஒரு மைண்ட் செட்லேயே வந்து ஒவ்வொரு நாளும் இருந்துகிட்டே இருந்தேன். பட் வந்து இங்கே போனதுக்கப்புறம் அந்த திருப்தி எனக்கு கிடச்சி, உங்களுக்கு கிடைக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அங்கே வந்து நமக்கு வந்து ஸ்டெப்ஸாக இருக்கும். நமக்கு வெயில் மழை எதுவும் வந்தாலும் சேஃப்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இங்கே வந்து அந்த மாதிரி இருக்காது. இங்கே பாருங்கள், இந்த ஆறு என்னமா அழகாக இருக்குது. நம்ம வந்து நம்ம ஊர்லேயே இல்லை, ஏதோ ஒரு வேற்று கிரகத்தில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலாக இருக்குது. இங்கே வந்து குரங்கு வந்து நிறைய போயிட்டுருக்குது. வேறையும் நிறைய அனிமல்ஸ் எல்லாம் இருக்கும். பட் வந்து நம்ம வந்து நமக்கு தந்திருக்க வழியோடி நம்ம போயிட்டே இருந்தோம்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருக்கலாம். டைமிங்கும் வந்து காலையில் இத்தனை மணிலேருந்து இத்தனை மணி வரைக்கும் தான் சாமி கும்பிட்றதுக்கு வந்து அலோவ் பண்ணுவாங்க. 2 மணி ஒருத்தங்க சொன்னாங்க 12 o'clock வரைக்கும் தான் சாமி கும்பிட முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறமா கீழே வந்ததுக்கு அப்புறமா ஒருத்தங்க சொன்னாங்க இல்லை 2 o'clock வரைக்கும் இருப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. பட் வந்து கரெக்டாக ஐடென்டிட்டியாக எங்களுக்கு தெரியலை. சொன்னது இப்படி தான் சொன்னாங்க. அப்புறமா வந்து புரட்டாசி சனிக்கிழமை வந்து ரொம்ப விசேஷமாக இருக்குமா, ரொம்ப கூட்டமாக இருக்குமா. புரட்டாசி சனிக்கிழமையெல்லாம் நம்ம போகணுமா காலை டிஃபனு, மதியானம் சாப்பாடு, இந்த மாதிரி அப்படி ஒரு இதாக இருக்குமா, ரொம்ப கூட்டமும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி, நமக்கு அப்போல்லாம் போகிறதுக்கு எப்படி வாய்ப்பு கிடைக்கும்னு தெரியாது. அப்புறமா வந்து இங்கே வர்ற வழியில் வந்து ஒரு நாவல் மரம் இருந்துச்சு. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து அவங்க வீடியோ எடுத்துகிட்டு வந்துகிட்டே இருந்தாங்க. அப்போது இந்த தம்பி தான், அக்கா இங்கே பாருங்கள் நாவல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்படியே 2 பேரும் பறித்தோம். பறிச்சுட்டு ஒன்று டேஸ்ட் பண்ணி பார்த்தா நார்மல் நாவல் மாதிரி தான் இருந்துச்சு. இங்கே பாருங்கள், இதில் வந்து ஃபுல்லாக வந்து இந்த பிரிட்ஜு கட்டியிருக்காங்க. கீழே பார்த்தா அவ்வளோ மீன். ஆனால் வீடியோவில் வந்து அக்யூரேட்டாக தெரியுதா என்னன்ட்டு எனக்கு தெரியலை. ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்படி என்ன சொல்கிறது, நாங்கள் போன டைமு எங்களுக்குன்னே பெருமாள் வந்து கிளைமேட்டும் செட் பண்ண மாதிரி, மழையும் இல்லை வெயிலும் இல்லை, அது ஒரு தனி ஒரு விதமாக இருந்தது அந்த கிளைமேட்டு. ஆனால் வெயிலாக எல்லாம் இருந்துச்சுன்னா செம்மையாக ரொம்ப கஷ்டப்பட்டு போயிடும் நடந்து போகிறதுக்கு.
எங்களுக்கு இந்த கிளைமேட் வந்து கரெக்டாக இருந்ததுனால எங்களால் சூப்பராக போக முடிஞ்சிச்சு. அதுவும் இந்த இயற்கையோட அழகையும் ரசிச்சுட்டு அந்த கிளைமேட்டையும் ஃபீல் பண்ணிட்டு செம்மையாக இருந்துச்சு போகும்போது. நடந்து போகும்போது கொஞ்சம் இடம் இந்த மாதிரி ஃப்ளாட்டாகவே தான் இருக்குது. அடுத்து கொஞ்சம் இடம் கொஞ்சம் ஏற்ற இறக்கம் அந்த மாதிரியெல்லாம் இருந்துகிட்டு இருந்துச்சு. ரொம்ப அழகாக இருந்துச்சு. நம்ம ஒரு அடர்ந்த ஒரு காட்டுக்குள்ளே நம்ம போயிட்டுருக்கோம். எந்த ஒரு அணக்கமும் எதுவுமே இல்லை. அந்த தண்ணி பாயிற சவுண்டு, காற்றடிக்கிற சவுண்டு, குட்டி குட்டி பேர்ட்ஸோட சவுண்டு, இந்த மாதிரியெல்லாம் தான் இருந்துகிட்டு இருந்துச்சு. அது வந்து அந்த காற்றுல வந்து நமக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி சவுண்டாக கேட்டுச்சு. ஸோ நான் வந்து அந்த சவுண்டை வந்து மொத்தமாக வந்து ரிமூவ் பண்ணிட்டேன். ஸோ அப்புறமா இங்கே பார்த்தாச்சுன்னா இலந்த பழம் மாதிரி இருந்துச்சு. அந்த தம்பி சொன்னாங்க, அக்கா இங்கே பாருங்கள் இலந்த பழம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கிட்ட போய் பார்த்தாச்சுன்னா அது வந்து இலந்த பழம் மாதிரியே தான் இருக்குது. பட் வந்து காட்டு இலந்தையாக இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியலை, யாருக்காச்சும் தெரிஞ்சால் சொல்லுங்கள். லீஃப் எல்லாம் பார்க்குறதுக்கு இலந்த செடி மாதிரி இருக்குது. அந்த காய் வந்து இலந்த குட்டி பிஞ்சு மாதிரி இருக்குது. அப்புறமா நம்ம வந்து ஒரு வளைவு பகுதிக்கு வந்திருக்கோம் பாருங்கள். பார்க்கவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த வழியாக இப்படியே ஏறி கூட நம்ம வந்து இந்த கட்டு இப்படி திரும்பி போகாமல் இப்படி ஏறலாம். பட் வந்து நம்ம வேணாம், ரிஸ்க் எடுக்க வேணான்னு சொல்லிட்டு நாங்கள் இப்படியே போயிட்டோம். பட் வந்து நாங்கள் வரும்போது அந்த பக்கத்தோடு தான் இறங்கணும். ரொம்ப ஈஸியாக தான் இருந்துச்சு. டக்குன்னு அந்த பக்கம் இறங்கிட்டு ஒரு வளவை வந்து நம்ம கட் பண்ணி அதில் ஷார்ட்கட்டாக நம்ம இறங்கிடலாம். அப்புறமா வந்து இங்கே வந்து ஜீப்பெல்லாம் விடுவாங்க மேலே. பட் வந்து நாங்கள் வந்திருந்த டைம் வந்து அங்கே ஜீப் எதுவுமே இல்லை. அது எப்போ விடுவாங்க என்ன மாதிரிங்கிறதெல்லாம் தெரியலை. வேறையும் நாங்கள் வழியில் போகும்போது இன்னொரு ஃபேமிலியை பார்த்தோம். அவங்க சொன்னாங்க, இதுக்கு முன்னாடி நாங்கள் வரும்போது ஜீப்பில் தான் போயிருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இங்கே வந்து பெருமாள் வந்து திருப்பதியில் எப்படி இருக்கிறாரோ அதே மாதிரி தான் இங்கே இருக்கிறாரு. இதுலேருந்து கொஞ்சம் கீழே திருக்குறுங்குடி கோயில் இருக்குது. அந்த கோயிலில் வந்து பெருமாள் பள்ளி கொண்டிருப்பார். நான் வந்து வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசல் திறப்பாங்கல்ல, அன்னைக்கு வந்து நாங்கள் வந்து நவ திருப்பதி கோயிலுக்கு போவோம். அப்போ வந்து இங்கே திருக்குறுங்குடி கோயிலுக்கும் வருவோம். ஸோ வந்து அப்போ தான் நான் பார்ப்பேன். அப்போ வந்து இது வந்து நம்பி கோயில்னு தான் சொல்லுவாங்க. நம்பி கோயிலுக்கு போகிறதுக்கு ஜீப் இருக்குது வாங்க அந்த மாதிரி சொல்லுவாங்க. பட் வந்து நம்ம வந்து வேறு எல்லா கோயிலுக்கும் போகிற இது இருக்கிறதுனால நம்ம போனதில்லை. ஸோ வந்து இதை நம்ம வந்து இந்த டைமை வந்து நம்ம யூஸ் பண்ணி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக யோசித்தது எங்களுக்கு இன்றைக்கி தான் சக்ஸஸ் ஆகிருக்குது. ஆனால் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு, ரொம்ப மனசுக்கு திருப்தியாக இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் டயர்ட் ஆகிடுச்சு, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கோம்.
பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சம் அந்த ஏற்ற மாதிரி வர இடம் மட்டும்தான் கஷ்டமாக இருந்துச்சு. ஃப்ளாட்டாக இருக்கிற இடம் எல்லாம் சூப்பராக நடக்க முடிஞ்சிச்சு. ஆனால் டிஸ்டன்ஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருந்தது. பட் பரவாயில்லைன்னு சொல்லலாம். வரும்போது நமக்கு ஒரு கஷ்டமுமே இருக்காது. அப்படியே ஜங்குன்னு காற்றுல பறந்து வந்த மாதிரி வந்துடலாம். போகிறது மட்டும்தான் நமக்கு கஷ்டம், ஏறுறது மட்டும்தான் கஷ்டம், இறங்குறது ரொம்ப ஈஸி. ஸோ வந்து இந்த ஏரியா வந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பட் வந்து குளிச்சுட்டு சாமி கும்பிட்ற மாதிரி ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு ஃபேமிலியாக வாங்க. செம்மையான ஒரு பிளேஸு. சூப்பராக நல்லா தண்ணியில் குளித்து நல்லா ஆட்டம் போட்டுட்டு நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சாமி கும்பிட்டு போகலாம். பாருங்கள், நாங்கள் வழியில் பார்த்த ஒரு ஃபேமிலி. அந்த அக்கா வந்து ரொம்ப கொஞ்சம் நடக்க முடியாம ரொம்ப டயர்டாகி இருந்தாங்க. அப்புறம் சரி திடீர்னு சொன்னாங்க, கோயில் தெரியுது பாருங்க, வியூ பாருங்க, சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை, அவ்வளோ ஒரு அழகான ஒரு வியூவு. எனக்கு இதை பார்க்க பார்க்க திருப்பதி மலைக்கு தான் போயிட்டுருக்கோம் போயிட்டுருக்கோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்லேயே போயிட்டுருந்தேன். அப்போ சொன்னாங்க திடீர்னு 12 மணியோட க்ளோஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. கொஞ்சம் ஸ்பீடாகவே நடக்க தொடங்கிட்டோம். அப்புறம் கட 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 கடா ஓட தொடங்கினோம். இவ்வளோ கஷ்டப்பட்டு மேலே போயிட்டு சாமி பார்க்க முடியலன்னா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஓட தொடங்கிட்டோம். சரி, இதெல்லாம் இந்த வியூ பாயிண்ட் எல்லாம் வந்து செமையாக இருந்துச்சு. இதெல்லாம் இறங்கி போகிறதுக்கு ஸ்டெப்ஸ் எல்லாம் இருக்குது. பட் வந்து நம்ம வந்து சாமி கும்பிட போனோம் அப்படிங்கிற ஒரு அவசரத்துலேயே போயிட்டுருந்தோம். ஸோ ஜஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துட்டு வரும்போது எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். இங்கே வந்து நமக்கு இனி இப்போ புரட்டாசி மாதம் வரப்போகுதுல, ஸோ அந்த ஒர்க்கெல்லாம் தான் இங்கே போயிட்டுருக்குது. கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்கு, வேறையும் கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த ஃபேமிலியாக வந்தவங்க அவங்க குளிச்சுட்டு தான் சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அவங்க வந்து பெங்களூர்லேருந்து இங்கே ஏதோ ஊருக்கு வந்திருக்காங்களாம் போல இருக்கு, அவங்க அப்படி போயிட்டுருந்தாங்க. அப்புறமா என்னோடய ஹஸ்பண்டு நான் வந்து கட கட கடா மேலே போயிட்டேன். அப்புறம் ரொம்ப என்ன கூப்பிட்டாங்க, வா அந்த நம்ம வந்து ஆற்றுல வந்து கால் நனைச்சிட்டா சாமி கும்பிட போவோம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் இல்லை, நான் கஷ்டப்பட்டு இவ்வளோ மேலெல்லாம் ஏறிட்டு இந்த படி வந்து கொஞ்சம் இதாக இருந்துச்சு, குத்தர இதாக இருந்துச்சு. ஸோ இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் மேலே ஏறிட்டேன், இறங்கவே மாட்டேன், வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மேலே உட்காந்துட்டேன் ஒரு ஸ்டெப்ஸில். நீங்கள் வர்றது வரைக்கும் நான் இதில் உட்கார்றேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அவங்களும் சரின்னு சொல்லிட்டு கட கட வந்துட்டு இருந்தாங்க. சரின்ட்டு நானும் உடனே அவங்க மேலே வந்ததையுமே நானும் எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சிட்டேன்.
ஒரு வழியாக ஏரியாவை வந்து அடைஞ்சிட்டோம் சாமியை பார்க்குறதுக்காக. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நானும் கொஞ்சம் ஒரு பாதி ஒரு முக்கால்வாசி இடம் வந்ததுக்கப்புறம் இதுக்கு மேலே இன்னும் தூரம் இருக்குமா, எப்படி போய்க்கிடுவோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்லேயே போயிட்டே தான் இருந்தேன். நம்மளால் முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு தான். திருப்பதிக்கு நடந்து போகும்போதும் அந்த மாதிரி தான் இருக்கும். பட் வந்து மேலே போனதுக்கப்புறம் சொர்க்கமே கிடைச்சது மாதிரி ஒரு ஃபீலாக இருக்கும். அந்த மாதிரி தான் எனக்கு இங்கே ஃபீல் ஆச்சுது. இங்கே வந்து பெருமாள் அப்புறம் வந்து அவங்களோட ரெண்டு ஒய்ஃபோட தான் இங்கே வந்து காட்சி தர்றாங்க. பாருங்க, இங்கே மேலே வந்துட்டோம். ஆனால் வந்து இதுலேருந்து இன்னும் மேலே அப்பு இருக்குது. அங்கே வந்து கோயிலெல்லாம் இருக்குதா அந்த இருக்கிற மாதிரியெல்லாம் தெரியல. ஆனால் இன்னும் மலைக்கு மேலே போகிறதுக்கு வழின்னா நம்ம அலோ இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன் மேலே போகிறதுக்கு. நாங்கள் உள்ளே போய் சாமி கும்பிட்டாச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அங்கே ஒரு பூனைக்குட்டி வந்தோடனே ரொம்ப செட் ஆயிடுச்சு. மடியில் ஏற்றி உட்கார வச்சா அப்படியே பேசாமல் இருக்குது. அப்புறமா எங்கள் கூட வந்த தம்பி அவங்க கூட சேர்ந்து நாங்கள் செல்ஃபி எல்லாம் எடுத்துட்டு அப்படி இருந்தோம். அப்புறம் இங்கே ஒரு குரங்கு வந்து தேங்காய் சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. நானும் வந்து குரங்கு கிட்ட போனேன். குரங்கு ஏதோ நான் அதுக்கு தேங்காயை எடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு தூக்கி ஒளிச்சு வைக்குது பாருங்க. அதுக்கிட்ட போயெல்லாம் ஹாயின்னு சொன்னால் அது என்ன சொல்லும், அது அப்படி ஒவ்வுன்னு ஒரு மாதிரி வாயை வச்சுட்டு ஓடி வந்து நான் ஒரேடியாக ஓடி வந்துட்டேன். இங்கே பார்த்தா இந்த தம்பி வாழைப்பழம் வச்சுருக்கான். அவன் இருந்துட்டு வாழைப்பழத்தை எடுத்து குரங்குக்கெல்லாம் கொடுத்துருக்கான். ஸோ அதனால தான் இந்த கூட்டம் எல்லாம் அப்படியே ஜம்ப் ஆகி ஓடி இருக்குது. சரின்ட்டு நானும் வாங்கி கொடுத்துட்டேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அந்த மேகமூட்டத்தோட அந்த வானம் பார்க்குறதுக்கு க்ரீனிஷாக அந்த மரங்கள் அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. எவ்வளோ குரங்கு பாருங்க. இங்கே வந்து ஒரு அம்மாவும் அப்பாவும் நினைக்குதேன், ஒரு குட்டி பாப்பாவும் ஐயோ ஃபேமிலியாக இருக்குதா அவ்வளோ அம்மா. அதுக்கு குட்டி ஏதோ எடுத்துகிட்டு போயிடுவோன்னு சொல்லிட்டு எந்திரிச்சு ஓடுறதுக்கு நிற்கிறாங்க. அப்புறம் உட்கார்றாங்க. அந்த குட்டி குரங்க பாருங்க, மறைச்சி வைக்கிறாங்களாமா அவங்க பிள்ளைய. பாருங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து செம க்யூட்டாக இருக்குது. நாங்கள் தூக்கிட்டு வந்துடுவோம் மாமா. அழகாக ஃபேமிலியாக இருந்து ஃபேமிலி ஃபோட்டோக்கு போஸ் கொடுக்குறாங்க. வீடியோக்கு போஸ் கொடுத்தாச்சு, அப்படியே ஃபோட்டோக்கு போஸ் கொடுத்துட்டு இருக்காங்க.
செம க்யூட்டாக இருக்குது, பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது. நம்ம மலைக்கு மேலே இருக்கிறோம், இன்னும் மலை அப்பு இருக்குது பாருங்க. இருந்தாலும் அந்த நம்ம சாமியை வந்து பார்த்தாச்சு, கும்பிட்டாச்சு அப்படிங்கிற ஒரு ஹாப்பினஸ்ஸு. அது அங்கே பாருங்க ஏறி தொங்கி விட்டு இருக்குது. இங்கே ஒரு சாக்கு இருந்துச்சு, அந்த சாக்கை எடுக்க வந்துச்சு. அங்கே வேலை பார்க்குறவங்க கோவத்தில் தூக்கி தட்டிட்டு, இது ஒயர் தான் தூக்கி தட்டிட்டு சாக்கை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஏன்னா திரும்ப இதை எடுத்துகிட்டு போகும்போது சாக்கு இருக்காது, சாக்கு இதுக்கெல்லாம் சேர்ந்து பிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய ஒர்க்கு வந்து க்ளீனிங் பர்பஸ் இந்த மாதிரி இதெல்லாம் போயிட்டுருக்குது. வெல்டிங் ஒர்க்கு இந்த மாதிரியெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து இந்த புரட்டாசி சனிக்கிழமை ரொம்ப கூட்டமாக இருக்கும்ல, அதுக்கு இப்படி இந்த மாதிரி க்யூவில் நின்று தான் நம்ம உள்ளே போய் சாமி கும்பிட முடியும் போல இருக்குது. அப்போல்லாம் வந்தோடனே இந்த மாதிரி ஃப்ரீயாக சாமி கும்பிட முடியாது. க்யூ பாருங்கள், உள்ளடி வர்றதுக்கு வெளியே போகிறதுக்கு இருக்குது. நம்ம திருப்பதி கோயிலில் வந்து கூட்டத்தில் நெரிச்சிட்டு கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். கீழே வரும்போதே சொன்னாங்க, அப்போல்லாம் ரொம்ப கூட்டமாக இருக்கும் அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனால் வந்து இந்த க்யூ இதெல்லாம் செட் பண்ணிக்கிறதெல்லாம் பார்த்தா அப்படி தான் இருக்குது. இது வந்து நம்ம கீழே நேராக இந்த கோயிலேருந்து கீழே வரும்போது அந்த கீழே அங்கே ஆறு போயிட்டுருக்குதுல்ல, அந்த ஆறுக்கு நம்ம போகிற வழி. சாமி கும்பிட்டுட்டு தான் நாங்கள் வந்து ஆறை பார்க்க போனோம். ஸோ அதனால் நம்மளால் கால் எதுவும் நனைக்க முடியாது, சும்மா ஜஸ்ட்டு போய் பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கீழே போனோம். இங்கேயும் ஒரு இந்த நம்ம சமைக்கிற மாதிரியெல்லாம் இடம்லாம் வச்சுருக்காங்க. அது வந்து இந்த ஃபங்க்ஷன் டைம் அந்த மாதிரிலாம் சமைப்பாங்களா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறமா இங்கேயும் கோயிலெல்லாம் இருக்குது. அப்புறமா இங்கே வந்து நம்ம இந்த ஆற்றுல குளிக்கும்போது சோப்பு சோப்பு போடக்கூடாது, தலையில் எண்ணெய் தேய்க்கக்கூடாது, ஷாம்பு போடக்கூடாது, பிளாஸ்டிக் அலோ கிடையாது, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் அங்கங்கேயும் போர்டெல்லாம் வச்சுருக்காங்க. பாருங்கள், ஆறு ரொம்ப அழகாக சூப்பராக போயிட்டுருக்குது. நிறைய மீன் தான். நிறைய கூழாங்கற்களோட அப்படி நிறைஞ்சி பார்க்குறதுக்கு அப்படி க்ளீன் வாட்டராக இருக்குது. தண்ணி ஃபுல்லாக அவ்வளோ க்ளீனாக இருக்குது.
அங்கே தண்ணி இல்லை. ஸோ நான் அந்த கல்லில் ஏறி கொஞ்ச நேரம் உட்காந்து மீன் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருந்தேன். அப்படியே நாங்கள் வந்து அங்கேருந்து கிளம்பியாச்சு. ஏனி நம்ம வந்து கடகடா கீழே இறங்கி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருந்தோம். நாங்கள் ஆனால் கிளம்பி போகும்போது ஒரு 4 பேர் 5 பேர் அந்த மாதிரி சேர்ந்து ஒரு 10-20 பேர் போல் அப்படி வந்துட்டே இருந்தாங்க. இது போகும்போது நம்ம அந்த அளவு பார்க்க முடியல. ஸோ வந்து இப்போது கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு போவோம்னு நின்றுட்டுருக்கோம். இங்கே பாருங்க, செமையாக இருக்குது இது. ஆனால் வந்து இதில் வந்து குளிக்கிறதுக்கெல்லாம் கீழே போகிறதுக்கு படியெல்லாம் இருக்குது. ஆனால் இதில் குளிக்கிறதெல்லாம் கொஞ்சம் ரிஸ்க்கு தான். ஏன்னா தண்ணீர் அப்படி பாஞ்சு வர்ற இடம். நம்ம கொஞ்சம் ஸ்லிப்பானால் கூட நம்மளையும் தூக்கிட்டு போயிடும். நான் சொன்னேன்ல, இது ஃபஸ்ட்டு அதில் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தான் அங்கே கொடுத்துருக்காங்க. பிளாஸ்டிக் கவர் அலோ கிடையாது. இங்கே வந்து சித்தர்களெல்லாம் வசிக்கிறதாட்ட ஐதீகமாக. ஸோ வந்து பெருமாளே இந்த நீரில் தான் வந்து குளிக்கிறாரு அப்படிங்கிறது ஐதீகம். ஸோ அதனால் நம்ம ரொம்ப சுத்தமாக பார்த்துக்கணும் அப்படின்னு இருக்குது. இங்கே கீழே வந்து என்னோடய ஹஸ்பண்ட் மட்டும் போய் வந்து வீடியோ எடுத்துகிட்டு வரேன்ட்டு போனாங்க. நானும் மேலே உட்காந்துட்டேன். இந்த ஸ்டெப்ஸில் மேலே நாங்கள் உட்காந்துட்டோம். அவங்க கீழே போய் வீடியோ எடுக்க போயிருந்தாங்க. பார்த்தா வந்து இங்கேயும் கீழேயும் கோவிலெல்லாம் இருக்குது. இதெல்லாம் ஏதோ ரீசெண்ட் டேஸில் கட்டின ஸ்டெப்ஸ் மாதிரி தான் இருக்குது. ஏன்னா வந்து அந்த பாறையில் செதுக்குன மாதிரியெல்லாம் எல்லாம் அங்கே ஒரு விநாயகர் வந்து பாறையிலே செதுக்கி இருக்குது. தண்ணி பாருங்கள், இங்கேயும் 2 சாமி இருக்குது. ரொம்ப அழகாக சூப்பராக தண்ணி போயிட்டுருக்குது. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது, க்யூட்டாக இருக்குது. அவ்வளோதான். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Tata, bye.